அல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் 118வது சங்கீதம் 18வது வசனம். கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. ஆம் தேவஜனமே, கர்த்தர் நம்மை வெகுவாய் தண்டிக்கிற தேவனாய் இருந்தாலும் கூட அவர் நம்மை சாவுக்கு ஒப்பு கொடுக்காத தேவனாய் இருக்கிறார். நாம் செய்கிற, நாம் நடக்கிற காரியங்கள் தேவனை கோபப்படுத்துகிறதா இருந்தாலும் கூட தகப்பன் தன் பிள்ளையை சிட்சிக்கிறது போல கர்த்தர் உங்களையும் என்னையும் சிட்சிக்கிறாரே ஒழிய, மாறாக கர்த்தர் நம்மை சாவுக்கு ஒப்பு கொடுக்கிறதில்லை. எப்படிப்பட்ட மரணங்கள் நம்மளுடைய வாழ்க்கையிலே, நம்மை சுற்றி இருக்கிறவருடைய வாழ்க்கையிலே வருகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் தேவ ஜனமே, கர்த்தர் நம்மை தண்டித்து நம்மை திருத்தி நம்மை மீண்டுமாய் அவருடைய பிள்ளையாய் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி அவர் நினைக்கிறாரே ஒழிய பிசாசின் கைகளுக்கும் சாவின் கைகளுக்கும் நம்மை ஒப்பு கொடுக்கிறதில்லை. எனவே தேவ ஜனமே, கர்த்தர் என்னை தண்டித்தாலும் என்னை காயப்படுத்தினாலும் அவர் எனக்கு காயம் கட்டுகிற தேவன், என்னை தண்டித்தாலும் என்னை அரவணைக்கிற தேவன். என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தர் மாற்ற முடியும். என்னுடைய தீங்கின் காலத்தை கர்த்தர் மாற்ற முடியும். அனுக்கிரக காலத்தை எனக்கு கர்த்தர் கொடுக்க முடியும். எனவே நான் தேவனுடைய பிள்ளையாக இருப்பேனே ஒழிய வசனத்தை விட்டு விலகி நடக்கிறவனாக நான் இருக்க மாட்டேன் என்று சொல்லி அறிக்கை செய்து இந்த நாளிலே ஆராதனைக்கு செல்லுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நீர் எங்களை வெகுவாய் தண்டித்தும் ராஜா சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை என்று சொல்லி சங்கீதக்காரன் சொன்னது போல நீர் எங்களை தண்டித்தும் சாவுக்கு ஒப்பு கொடுக்காதபடிக்கு ராஜா எங்களை பார்த்து கொள்ளுகிற, எங்களை ஆண்டவரை அரவணைத்துக் கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறதற்காக நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம் ராஜா. ஆசீர்வதிங்க எங்களை. இந்த நாளிலே ஆலயத்திற்கு செல்லுகிற எங்களை ஆண்டவரே எங்களோடு கூட நீர் பேசுங்க. எங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுங்க. பாவத்தின் தோஷத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுங்க நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.